Hi friends, welcome to A one nursery garden. நாம இன்றைக்கி என்ன பற்றி எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜாதி மல்லி பூச்செடி தான் பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஜாதி மல்லி பூச்செடியில் நிறைய பேர் என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஜாதி மல்லி பூச்செடியை கொடி மாதிரி வளர்க்கலாமா இல்லை செடி மாதிரி வளர்க்கலாமா, எந்த மெத்தடில் வளர்த்தா பூக்கள் வந்து நிறைய வந்து பூக்கள் வந்து பூக்குன்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இந்த ஜாதி மல்லி பூச்செடியை செடி ஒன்று தான், ஆனால் அந்த செடியை கொடி மாதிரி வளர்க்குறதும் செடி மாதிரி வளர்க்குறதும் நம்ம மெத்தட் தான். அதை எப்படி வளர்க்கணுன்ற பற்றியும் பார்ப்போம். அடுத்தது ஜாதி மல்லி பூச்செடிகளுக்கு பூக்கள் வந்து நிறைய வந்து பூக்கள் பூக்கிறதுக்கு என்னென்ன செய்யலாம், என்னென்ன உரங்கள் கொடுக்கலாம், எந்த மெத்தடில் பராமரிக்கலாம், எந்த மாதிரி மண் கலவை கொடுக்கலான்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அடுத்து இந்த ஜாதி மல்லி மல்லி பூச்செடியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி இலைக்கருகள் வந்து கண்டிப்பாக எந்த செடி ஜாதி மல்லி பூச்செடி நீங்கள் வீட்டில் வச்சுருந்தாலும் இந்த இலைக்கருகள் வந்து விழுகும். அது எதுக்காக விழுகுது, அதை எப்படி சரி செய்யலான்றதை பற்றியும் பார்ப்போம். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே தெரிகிற சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல்ன்றதை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் போகிற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அடுத்ததாக ஒரு முக்கியமான விஷயம் அதை உங்கள்கிட்ட சொல்லணும். அது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் வந்து நிறைய டிப்ஸ் வீடியோ வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே வந்தோம். ஒரு ஒன் இயராக பார்த்தீங்கன்னா டிப்ஸ் வீடியோ வந்து நிறைய வந்து அப்லோட் பண்ணுறதை குறைச்சிட்டோம். நம்ம சேனலோட மெயினான நோக்கமே என்னென்னு பார்த்தீங்கன்னா, டிப்ஸ் வீடியோ வந்து நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணணும். நிறைய செடி வளர்க்க தெரியாத நிறைய பேருக்கு வந்து கம்மியான பட்ஜெட்டில் அவங்களுக்கு செடி வீட்டிலே வந்து மாடி தோட்டமாக எது பண்ணாலும் வீட்டிலே செலவு இல்லாமல் வந்து எப்படி பராமரிக்கணும்னு சொல்லணுன்ற ஒரு நோக்கத்தில் தான் நம்ம சேனலை வந்து ஆரம்பிச்சிருந்தோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஆன்லைன் செல்லில் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆன்லைன் செல்லில் செடி வந்து கொடுங்கன்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதனால தான் ஆன்லைன் செல்லில் வந்து நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வந்து நிறைய செடிகள் வந்து ஆன்லைனில் வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்லைன் சேல் அதிகமாக பண்ணுறனால இதில் இருக்க வேலைகளும் சரி, நர்சரியில் இருக்க வேலைகளும் சரி அப்படின்னு இருக்கும்போது டிப்ஸ் வீடியோ வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா டிப்ஸ் வீடியோவுக்கு வந்து எங்களுக்கு வந்து கண்டென்ட் வந்து கிடைக்கல. அந்த கண்டென்ட் கிடைக்காம தான் நாங்கள் வந்து அதிகமான டிப்ஸ் வீடியோ வந்து போடலாம். இப்போ ஆன்லைன் சேல் வீடியோ வந்து ஒரு நாலு வீடியோ போடுறன்ற பட்சத்துக்கு டிப்ஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா வெறும் வெறும் ரெண்டு வீடியோவோ இல்லை ஒரு வீடியோவோ இல்லை வீடியோவே கூட போடாமல் வந்து விட்டுருப்போம். அதுக்கு மெயின் ரீசன் பார்த்தீங்க என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கண்டென்ட் கிடைக்கல. அதனால தான் டிப்ஸ் வீடியோ வந்து அதிகமாக வந்து போடல. இந்த இந்த விஷயத்தை வந்து சப்ஸ்கிரைபர் வந்து பழைய சப்ஸ்கிரைபர் வந்து பர்சனலாகவே என்னோட வாட்ஸ்அப் நம்பரில் வந்து கேட்டிருந்தார், ஏன் டிப்ஸ் வீடியோவே அதிகமாக வந்து போடல, உங்கள் சேனலில் அதிகமாக பார்த்தீங்கன்னா நான் டிப்ஸ் வீடியோக்காண்டி தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்ற மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால தான் இப்போ சொ என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஏதாவது செடிகளை பற்றி தகவல் தெரியணுமா, இல்லை செடிகளை பற்றி எப்படி பராமரிக்கணும் அப்படின்ற வீடியோ வந்து அதிகமாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதனால் இனிமேல் நம்ம சேனலில் வந்து டிப்ஸ் வீடியோ வந்து நிறைய வந்து அப்லோட் பண்ணலான்னு இருக்கோம். அந்த டிப்ஸ் வீடியோவுக்கு வந்து நீங்கள் தான் வந்து கண்டென்ட் வந்து கொடுக்கணும். உங்களுக்கு எந்த செடிகளை பற்றி வளர்க்கணுமோ, எந்த செடி எந்த உங்களுக்கு வீட்டில் வச்சுருக்க செடி என்ன ஃபால்ட் ஆகுதோ அதை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கமெண்ட் எது அதிகமாக வருதோ அந்த கமெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து தொடர்ந்து வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே வருவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம சப்ஸ்கிரைபர் பழைய சப்ஸ்கிரைபர் பார்க்குறீங்கன்னா கீழே தெரியுற கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கமெண்ட்டுக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து ரீப்ளே பண்ணலன்ற மாதிரியும் சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங்கில் வந்து சப்ஸ்கிரைபர் வந்து கம்மியாக இருந்தீங்க, அதனால் உடனே உடனே வந்து ரீப்ளே வந்து பண்ணோம். இப்போ சப்ஸ்கிரைபர் நிறைய இருக்கனால கமெண்ட் பார்த்தீங்கன்னா நிறைய வருது. அந்த கமெண்ட்டுக்கே ரீப்ளே வந்து இப்போ நான் உட்காந்து ஒரு நாளில் பண்ணணும்னு பட்சத்துக்கு ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் பக்கம் ஆகும் அந்த கமெண்ட்டுக்கு வந்து நான் ரீப்ளே பண்ணணுன்றாலே.
முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்கன்னா நம்ம சேனலில் போய் வீடியோவில் போய் செக் பண்ணி பார்த்தாலே தெரியும். எல்லா வீடியோவுக்குமே தொடர் மெயினாக பார்த்தீங்கன்னா ரீப்ளை கண்டிப்பாக பண்ணியிருப்போம். ஏதோ ஒரு சிலருக்கு மட்டும் அந்த ரீசெண்டாக வீடியோ சாரி ரீசெண்டாக கமெண்ட் பண்ணவங்களுக்கு மட்டும் ரீப்ளை பண்ணாமல் இருப்போம். அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ரீப்ளை பண்ணுவோம். உங்களுக்கு எந்த டவுட்ஸாக இருந்தாலும் சரி உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து ரீப்ளை வந்து பண்ணிடுவோம். உங்களால் முடிஞ்ச கமெண்ட்ஸ் வந்து நம்ம சேனலில் வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ரீப்ளை இப்போ இல்லாட்டி எப்பயாவது கண்டிப்பாக வந்து அந்த வீடியோவுக்கு நீங்கள் கேட்டிருக்க கமெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து ரீப்ளை பண்ணுவோம். நம்ம சேனலை முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து வீடியோக்குள்ளே போவோம். நம்ம செடியை ஜாதி மல்லி பூச்செடியை எப்படி பராமரிக்கிறத பற்றி பார்ப்போம். இப்போ இந்த மாதிரி ஜாதி மல்லி பூச்செடி வந்து நிறைய வந்து பூக்கள் பூக்கிறதுக்கு என்னென்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபெர்டிலைசர் வந்து யூஸ் பண்ணணும். டிஏபி வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவையோ இந்த தூர் பகுதியில் வந்து யூஸ் பண்ணணும். டிஏபி பார்த்தீங்கன்னா தெரியும், இது அதிகமாக எல்லா ஃபெர்டிலைசர் ஷாப்லேயுமே இருக்கும். இந்த டிஏபி பிளாக் கலரில் இருக்கும். இதுலேயே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாகவும் இருக்கும், கொஞ்சம் பெருசு பெருசாகவும் இருக்கும். இந்த மாதிரி இவ்வளோ பெரிய செடியாக இருக்குன்ற பட்சத்துக்கு இந்த டிஏபி வந்து நீங்கள் செடிகளுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். எந்த அளவுன்னு பார்த்தீங்கன்னா இந்த அளவு ஒரு செடிகளுக்கு, இதுக்கும் கூட அதிகம் தான், இது கொஞ்சம் குறைச்சிட்டு இந்த அளவு போடலாம் இவ்வளோ பெரிய செடிக்கு. அதே இது சின்ன செடியாக இருக்குன்ற பட்சத்துக்கு, அதாவது நர்சரியில் நீங்கள் வாங்கிட்டு போகிற ஒரு குட்டி நாற்று அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா அந்த இவ்வளோ தான் இருக்கும். இந்த இப்போ நான் கைப்பிடிச்சிக்க மாதிரி இந்த ஹைட்டு தான் இருக்கும். இந்த மாதிரி செடிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் யூஸ் பண்ணணும் டிஏபி ஃபெர்டிலைசர் வந்து. இப்போ இது செடி பெருசாக இருக்கனால இந்த அளவுக்கு ஃபெர்டிலைசர் வந்து கொடுக்க போகிறோம். இது எப்படி கொடுக்கணும்னா தூரை ஒட்டி கொடுக்காம அந்த தூருக்கு சுற்றி வந்து கொடுக்கணும். தூரை சுற்றி கொடுத்துட்டு லைட்டாக நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. மெயினாக வந்து இந்த மண்ணை வந்து லைட்டாக கிண்டி விட்டு ஸ்ப்ரே பண்ணி விட்ருங்க. தண்ணி லைட்டாக ஊற்றி விட்டிங்கன்னா இல்லை தொளிச்சு கூட விடுங்க. நிறைய தண்ணி ஊற்றுனீங்கன்னா ஃபெர்டிலைசர் வந்து தண்ணியிலேருந்து வெளியில் போயிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் தண்ணியை நீங்கள் லைட்டாக ஊற்றி விட்டிங்கன்னா மெல்ட் ஆகி அந்த உரத்தில் இருக்க சத்துக்கள் ஃபுல்லாமே செடிகளுக்கு போயிடும். அடுத்து மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த களைகள் வந்து இருக்கும். தொட்டியிலையோ தரையிலையோ நடவு பண்ணியிருக்கும்போது அந்த களைகள் வந்து சுத்தமாக இல்லாமல் ரிமூவ் பண்ணிடுங்க. இல்லைன்னா நீங்கள் கொடுக்குற ஃபெர்டிலைசரில் இருக்க எல்லா சத்துக்களையும் பார்த்தீங்கன்னா இந்த களைகள் வந்து எடுத்துக்கிறோம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் களைகள் இல்லாமல் வந்து பார்த்துக்கோங்க. போட்டு விட்டு மேலே ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு மட்டும் லைட் அந்த மாதிரி கிளறி விட்டீங்கனாலே போதும். பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா அந்த டிஏபி ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணலாம். அப்படி டிஏபி ஃபெர்டிலைசர் கிடைக்கலன்ற பட்சத்துக்கு நீங்கள் வெர்மி கம்போஸ்ட்டு, ஆட்டுச்சாணம் இந்த மாதிரி உரங்கள் கூட பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை யூஸ் பண்ணலாம். இது வந்து மண் சத்துக்காக யூஸ் பண்ணுறது தான். பூக்கள் வந்து நிறைய பூக்கள் பூக்கணும்னா அடுத்து ஒரு பராமரிப்பு. அது என்ன பராமரிப்புன்னு பார்த்தீங்கன்னா நம்ம செடியை வந்து அதிகமான வெயில் படக்கூடிய ஒரு இடத்துல வந்து வைக்கணும். இப்போ இந்த செடியை நீங்களே வந்து வீடியோவிலே பார்க்கலாம் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது. பூக்களும் பார்த்தீங்கன்னா நிறைய பூக்கள் வந்து பூத்துருக்கு. இது ஃபுல்லாமே பூக்கள் வந்து பூக்களை அரும்பு தான் வச்சுருக்கு. இந்த செடி ஃபுல்லாமே நல்ல பூக்கள் வந்து பூக்கும்போது உங்களுக்கு பார்க்க நிறைய பூக்கள் வந்து இருக்கும். இப்போ இந்த செடி வந்து நல்ல ஒரு ஓப்பன் பிளேஸில் தான் இருக்குது. அதாவது எப்படின்னா சன்லைட் பார்த்தீங்கன்னா இந்த செடியை சுற்றி எல்லா இடத்துலையுமே சன்லைட் பட்டுக்கிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் இந்த செடியை வந்து வச்சுருக்கோம். அதனால் சன்லைட் அதிகமாக போடுறதுனால பூக்கள் வந்து நிறைய வந்து பூக்கள் வந்து பூக்கும். அதே இது நீங்கள் இந்த செடியை வந்து நிழலில் வைக்கிறீங்கன்ற பட்சத்துக்கு பூக்கள் சுத்தமாகவே வராது. செடி வந்து பூக்கவே செய்யாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அதிகமாக சன்லைட் படக்கூடிய இடத்துல வந்து ஒரு ஓப்பன் பிளேஸில் வந்து நீங்கள் தொட்டியில் நடவு பண்ணாலும் சரி, தரவு தரையில் நடவு பண்ணாலும் சரி, பூக்கள் வந்து நிறைய வந்து பூக்கும். சன்லைட் அதிகமாக படுற மாதிரி இடத்துல வந்து வச்சுக்கோங்க. அடுத்தது அந்த ஜாதி மல்லிகைப்பூ செடியை கொடி மாதிரி எப்படி வளர்க்குறது, செடி மாதிரி எப்படி வளர்க்குறதுன்னு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. இப்போ இந்த ஜாதி மல்லிகைப்பூ செடியை கொடி மாதிரி வளர்க்கணும்டா ஒன்றுமே செய்ய தேவையில்ல. நீங்கள் அப்படியே விட்டாலே இந்த ஜாதி மல்லிகைப்பூ செடி, இந்த கொடி பார்த்தீங்கன்னா தெரியும், இது செடியாக தான் இருக்குது. இந்த கொடி ஃபுல்லாமே சைடில் ஒரு நாலஞ்சு கிளைகள் வரும். இது ஃபுல்லாமே கொடி தான். இது இந்த இந்த கிளைகள், இந்த மாதிரி இந்த இது ஒரு கிளைகள், மொத்தம் அந்த நாலு கிளைகள் பக்கம் இருக்குது. இந்த இது ஒன்று அஞ்சு கிளைகள் இருக்குது. இந்த கிளைகளை நீங்கள் எதுவுமே பண்ணாமல் அப்படியே விட்டாலே போதும், இது தன்னால் வந்து கொடி மாதிரி போயிடும். அதே இது நீங்கள் செடி மாதிரி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க என்ன செய்யணும்னா, இந்த மாதிரி கிளைகள் வரும்போதே இந்த மாதிரி கிளைகள் வரும்போதே இந்த இடத்துல வந்து கட் பண்ணிடணும். உங்களுக்கு எவ்வளோ ஹைட்டு தேவையோ அந்த மாதிரி இப்படி கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த செடி வந்து ஹைட்டே போகாது. அடுத்து மெயினாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடியே வராது. இந்த மாதிரி கட் பண்ணி விட்டிங்கன்னா செடியாகவே தான் நிற்கும். ஒரு தொடர்ந்து ஒரு நாலஞ்சு தடவை கட் பண்ணி விட்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கொடி வர செடியை ஃபுல்லாமே இப்படி கட் பண்ணி விட்டிங்கன்னா மட்டும்தான் இந்த மாதிரி செடிகளாகவே வந்து பூக்கள் வந்து பூக்கும். அதே இது நீங்கள் செடி மாதிரி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா தொட்டியில் தாராளமாக வந்து வளர்க்கலாம். பூக்களை வந்து நிறைய வந்து பூக்கள் வந்து பூக்கும். ஆனால் நீங்கள் கொடி மாதிரி வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் தரையில் நடவு பண்ணுங்கள். தரையில் ந தரையில் நடவு பண்ணி நீங்கள் கொடி மாதிரி ஏற்றி விட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான ஹைட்டு போய் தேவையான அளவு நிறைய வந்து பூக்கள் வந்து பூக்கும். அதே இது கொடி மாதிரி போனதுக்கப்புறம் எப்படி வந்து பூக்கள் நிறைய பூக்கள் வைக்கும்டா, இப்போ இதுதான் கொடின்னு வச்சுக்கோங்க. இது ஒரு பத்தடி ஹைட்டு நீங்கள் ஏற்றிட்டீங்க, வீட்டு மாடி அளவுக்கு ஏற்றிட்டீங்க. ஏற்றி விட்டதுக்கப்புறம் என்ன செய்யணும்டா, இந்த கொடியில் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வந்து கிளைகள் வந்து பத்தடி ஹைட்டு போகும்போது நிறைய கிளைகள் வரும். அப்போ இந்த கிளைகளை என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா இந்த முனியில் மட்டும் கட் பண்ணணும். இப்போ இது உங்களுக்கு டெமோ தான் செஞ்சு காமிக்கிறேன். இதே இது பத்தடி ஹைட்டு போகும்போது ஒவ்வொரு கிளைகளும் பார்த்தீங்கன்னா இந்த குச்சி அளவுக்கு இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த கிளைகளோட முனியை மட்டும் இந்த மெத்தடில் வந்து கட் பண்ணி விட்டீங்கன்னாலே போதும். அப்படி கட் பண்ணி விட்டு இதை செடி மாதிரி வளர்க்குற மாதிரி நீ மேலே போனதுக்கப்புறம் அந்த கொடி வர விடாத அளவுக்கு கட் பண்ணி கட் பண்ணி விட்டீங்கனாலே போதும். இந்த மாதிரி அடுத்தடுத்து வர செடிகள் ஃபுல்லாமே அரும்புகள் மட்டும்தான் வரும். பூக்களும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய வந்து பூக்கள் வந்து பூக்க வைக்க முடியும். அதே இது நீங்கள் தொட்டியில் வைக்கிறவங்களா இருந்தீங்கன்னா இந்த ஜாதி மல்லி செடிக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு பன்னெண்டு இன்ச்சுக்கு மேலே வந்து செடி வந்து தொட்டி வந்து நடவு பண்ணி வைங்க. பன்னெண்டு இன்ச்சுக்கு மேலே தொட்டி போடணும். அப்படின்னா தான் மண் வந்து நிறைய இருக்கும், செடி வந்து எப்பயுமே க்ரோவாகவே இருக்கும், எந்த ஒரு ஃபால்ட்டும் இல்லாமல் எப்பயுமே நல்லா வந்து பூக்கள் வந்து பூக்கும். நீங்கள் ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணாலும் ஒரு பாஞ்சு நாள் மந்த்லி ஒன் டைம் யூஸ் பண்ணாலும் செடி வந்து நல்லா க்ரோவாகவே இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதி மல்லி செடியில் கம்பல்சரி இந்த இலை கருகள் வந்து விழுகும். இது எதுக்காக விழுகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு செடியில் வந்து பூக்கள் வந்து பூத்துரும். இப்போ இது இந்த செடி வச்சுக்கோங்க, இப்போ இந்த செடி பாருங்களேன், இது வந்து பூக்கள் வந்து பூத்து முடிய போகுது. இந்த செடியில் வந்து பூக்கள் வந்து பூத்து முடிய போகுது. இப்போ இந்த செடியில் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா இலைக்கருகள் வந்து நிறைய இருக்குது. ஒரு சீசனில் வந்து பூக்கள் வந்து பூத்து முடிஞ்சிருச்சுன்னா அடுத்து இந்த ஜாதி பூச்செடியில் வந்து இலைக்கருகள் வந்து கண்டிப்பாக ஏற்படும். அப்படி இலைக்கருகள் இருக்கும்போது என்ன செய்யணும்னா அந்த செடியை வந்து கட் பண்ணி விட்ருங்க. கட் பண்ணி விட்டாலே போதும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இலைக்கருகள் வந்து அதிகமாக இல்லை, அந்த ஒன்று ரெண்டு இலையை மட்டும்தான் இருக்குது. அதனால அந்த இலை கருகள் இருக்கிறத மட்டும் எடுத்துருங்க. அதே இது செடியில் ஃபுல்லாமே கருகலாகி இருக்குன்ற பட்சத்துக்கு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க. ஒரு சீசன் தான். இப்போ ஒரு ஒரு டைம் பூத்துருச்சுன்னா அடுத்து இந்த குச்சி ஃபுல்லாமே வாட ஆரம்பிச்சிடும். வாடினதுக்கப்புறம் இந்த இடத்துல நீங்கள் கட் பண்ணி விட்டீங்கன்னா அடுத்து இந்த கட் பண்ணதுக்கு கீழே இருந்து உங்களுக்கு சைடில் பிரான்ச் வந்து அதுலேயும் புது தளிர் வந்து பூக்கள் வந்து பூக்கும். எந்த பராமரிப்பும் பண்ணாமல் நீங்கள் செடியை அப்படியே விட்டீங்கன்னா அந்த செடியில் இங்கே இங்கேருந்து கருகி வர்றது இந்த செடி ஃபுல்லாமே ஃபால்ட் ஆயிரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இப்படி கருகள் இருக்குன்னா நீங்கள் ஸ்டார்டிங்கிலே அந்த கருகுன கருகள் விழுந்த இடத்த மட்டும் கட் பண்ணி விடுங்க. லீஃப் மட்டும் கருகள் இருக்குன்னா அந்த லீஃப் மட்டும் எடுத்து விட்ருங்க. செடி வந்து நல்லா ஹெல்த்தியாக தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் சன்லைட் அதிகமாக படக்கூடிய ஒரு இடத்துல நீங்கள் வச்சுக்கிட்டாலே போதுமானது தான். பூக்கள் வந்து நிறைய வந்து பூக்கள் வந்து பூக்கும். அடுத்ததாக முக்கியமான பராமரிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜாதி மல்லி செடியை பொறுத்த வரைக்கும் ஈரப்பதம் வந்து அதிகமாக இருக்கக்கூடாது. ஒரு தேவையான அளவு தான் ஈரப்பதம் இருக்கணும். நீங்கள் நிறைய ஈரப்பதமாகவே ஜாதி மல்லிப்பூ செடியை வச்சுக்கிட்டே இருந்தாலும் உங்களுக்கு இந்த இலைக்கருகள் கண்டிப்பாக அதிகமாகிக்கிட்டே தான் இருக்கும். நோய் தாக்குதல் மாதிரியும் வரலாம், பூக்கள் வந்து பூக்காமே போகலாம். ஏன்னா நீர் சத்து நீங்கள் தண்ணி நிறைய ஊற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா நீர் சத்து அதிகமாகி இந்த இலைகள் மட்டும்தான் பெரு பெருசாகிக்கிட்டே இருக்குமே தவிர உங்களுக்கு வந்து சுத்தமாகவே பூக்கள் வந்து பூக்காது. அதனால் நீங்கள் தண்ணி தானே ஊற்றுறோம் நிறைய ஊற்றுறோன்னு ஊற்றாமல் தேவையான அளவு தண்ணி மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு தடவை யூஸ் பண்ணால் போதும். முடிஞ்ச வரைக்கும் மண்ணை நல்லா ட்ரையாக விட்டு ட்ரையாக விட்டு தண்ணி ஊற்றினாலே போதும் ஜாதி மல்லிப்பூ செடியை பொறுத்த வரைக்கும். அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த பூக்கள்லாம் பூத்ததுக்கப்புறம் நிறைய பேர் பூக்களை மட்டும் பறிச்சுட்டு அப்படியே வந்து விட்டுருவீங்க. அந்த மாதிரியும் விடாதீங்க. அப்படி விட்றீங்கன்ற பட்சத்துக்கும் அந்த இலைக்கருகள் ஃபுல்லாமே அந்த செடியிலேருந்து மேலே வரைக்கும் இலைக்கருகள் போய்கிட்டே தான் இருக்கும். இப்போ இந்த செடியில் வந்து எவ்வளோ தேவையான பூக்கள் எல்லாமே உங்களுக்கு தேவையான பூக்கள் எல்லாமே பறிச்சுட்டு பூக்களே இல்லை காம்புகள் மட்டும் இருக்குன்ற பட்சத்துக்கு இந்த செடியை வந்து இந்த இடத்துல வந்து கட் பண்ணி விடுங்க. இப்போ எல்லா செடியிலையுமே பார்த்தீங்கன்னா அரும்பாக தான் இருக்கும். இப்போ இந்த இந்த செடியில் பாருங்கள், ஒரு ரெண்டு ரெண்டு பூ தான் இருக்குது. இந்த மாதிரி இப்போ இதில் ஃபுல்லாமே பூக்கள் பறிச்சிட்டோன்ற பட்சத்துக்கு இந்த காம்புகள் இல்லாமல் அந்த செடியை வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. அப்படி ஸ்டார்டிங்லேயே கட் பண்ணி எடுத்துட்டீங்கன்ற பட்சத்துக்கு இந்த இலைக்கருகள் வந்து உங்களுக்கு வரவே செய்யாது. எந்த ஒரு பராமரிப்புமே பண்ணாமல் கட் பண்ணாமல் அப்படியே விட்டீங்கன்னா தான் இந்த பூக்கள் பூத்ததுக்கப்புறம் இந்த காம்புகள் வந்து கண்டிப்பாக வந்து காயும். இந்த காம்புகளில் காயிறது பார்த்தீங்கன்னா அப்படியே செடியில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கீழே வரைக்கும் செடி ஃபுல்லாமே காயிறது கூட சான்ஸ் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி மெத்தட்லேயே பூக்கள் பறிச்சதுக்கப்புறம் காம்புகள் நல்லா இருக்கும்போதே கட் பண்ணி எடுத்துருங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் வீடியோ கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ரீப்ளே பண்ணிடுவோம். அடுத்த ஒரு வீடியோவில் வந்து சந்திப்போம். Thank you.